அனைவருக்கும் மக்கள் மருத்துவத்தின் அன்பு கலந்த வாழ்த்துக்கள். ஆண் பெண் இருபாலாருக்குமான ஒரு பதிவு தான், தாம்பத்தியம் தொடர்பானது. ஏன்னா ரெண்டு பேருக்குமே சில பிரச்சனைகள் இருக்கு, தாம்பத்திய உணர்வே வரலங்கிறாங்க. அதுல ஆண்கள் பார்த்தா விரைப்பு சுத்தமா இல்ல சார், ஆண் உறுப்பு தோண்டா தோண்டே கிடக்குங்கிறாங்க. பெண்கள் ட்ரைனஸா இருக்கு, எனக்கு தாம்பத்தியத்துல ஈடுபாடு வரல, கணவரை பார்த்தாலே பயமா இருக்கு, எரிச்சல் வந்துருதா ஒரு தாம்பத்தியம் பண்ணா அப்படின்லாம் சொல்றாங்க. இந்த மாதிரி ரெண்டு பேருக்குமான தாம்பத்திய உணர்வை தூண்டுறதுக்காக உணவு ஏதாவது இருக்கா அப்படின்னா வெற்றிலைன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த வெற்றிலையை வச்சு ஒரு வைத்தியம் இருக்கு. ட்ரை பண்ணி பாக்குறீங்களா? ஏன்னா இது நிறைய பேர் என்கிட்ட போன்லயும் பெண்கள் சொல்றாங்க, ஆண்களும் சொல்றாங்க. ரெண்டு தரப்புக்குமே இந்த பிரச்சனை இருக்கு. அப்ப உங்களுடைய பார்ட்னர் வந்து பாதிக்கப்படுறாங்க இல்லையா? அப்ப அதுக்கு அருமையான விஷயம் என்னன்னா, வெற்றிலை நல்லா கொழுந்து வெத்தலையா எடுத்துக்கணும். கொழுந்து வெத்தலைன்னா அந்த காம்பை கிள்ளிட்டு அந்த கொழுந்து வெத்தலை, அது பேரு காம பெருக்கினே பேரு. வெத்தலைக்கு பழைய பேர் என்னன்னா காம பெருக்கி அப்படின்னு பேரு. அந்த கொழுந்து வெத்தலை எடுத்து கொஞ்சோண்டு குல்கந்து, நல்ல தரமான குல்கந்து கொஞ்சோண்டு வச்சிடணும். சும்மா ஒரு ஸ்பூன் மாதிரி வச்சுட்டு ஒரு ரெண்டு கிராம்பு, ஒரே ஒரு ஏலக்காய் வச்சு நல்லா மடிச்சு நல்லா மென்னு அந்த சாரை முழுங்கிட்டு சக்கையை துப்பிடணும். இரவு படுக்கிறதுக்கு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி இது மாதிரி நீங்க ரெகுலரா செஞ்சு பாருங்க. இது ஒரு இயற்கை வயகராவே செயல்பட ஆரம்பிச்சிடும். இப்ப நிறைய பேர் கேக்குறாங்க, குல்கந்து வந்து தரமான குல்கந்து எல்லாம் கிடைக்குதா, தயாரிச்சு கொடுக்குறாங்களான்னு. இப்ப நம்மளே மக்கள் மருத்துவத்துல நம்ம தயாரிச்சுக்கிட்டு இருக்கிறோம், விரைவில் அது கொடுக்க போறோம். அப்படி அது வரைக்கும் இல்லைனாலும் கூட உங்களுக்கு கிடைக்குது, நீங்களே கூட பண்றீங்க குல்கந்து அப்படின்னாலும் கூட பயன்படுத்தி பாருங்க. அப்ப அந்த காம பெருக்கின்ற அந்த பழைய மெத்தட், இந்த மெத்தட் அருமையான மெத்தடு. ரெண்டு பேருக்குமே அந்த ஹார்மோனுக்கு, செக்ஷுவல் ஹார்மோனுக்கு சப்போர்ட் பண்ணும்.